வடக்கு கிழக்கில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் அனுர அரசின் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் இணைந்து சபைகளை நிறுவுவது குறித்து தமிழ் கட்சிகள் உத்தியோகபூர்வமாக எந்த அறிவித்தலையும் அரசுக்கு வழங்கவில்லை. தமிழ் கட்சிகள் எம்முடன் பேச்சு நடத்தினால் ஆழமாக ஆராய்ந்த பின்னரே எந்தவொரு தீர்மானமும் எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் வைத்து அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமைகள். நாட்டில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் கூறினார். இடம் மாற்றப்பட்ட கணித ஆசிரியர் பாடசாலைக்குள் அனுமதிக்க முடியாது, வெடித்த மக்கள் போராட்டம். கொழும்பு பம்பலப்பிட்டி பெண்கள் பாடசாலை மாணவியின் மரணத்திற்கு காரணமானவர் என சந்தேகிக்கப்படும் கணித பாட ஆசிரியரை கொழும்பிலிருந்து புத்தளம் ஜாகிரா தேசிய கல்லூரிக்கு இடமாற்றம் செய்வதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிராக பாரிய மக்கள் போராட்டம் வெடித்துள்ளது. குறித்த போராட்டம் புத்தளம் ஜாகிரா தேசிய கல்லூரிக்கு முன்பாக இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட ஜெர்மன் யுவதி. கொழும்பிலுள்ள ரஷ்ய தூதரகத்திற்கு அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் மடிக்கணினி ஒன்றை வைத்து சென்ற சம்பவம் தொடர்பாக ஜெர்மன் நாட்டை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கருவாத்தோட்டம் காவல்துறையினரால் இன்று இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சந்தேக நபரான இளம்பெண்ணிற்கு மொழிபெயர்ப்பாளர் மூலம் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையை வந்தடைந்த புதிய விமானம். துபாய் எமிரேட்ஸ் விமான சேவையின் புதிய விமானம் ஒன்று இலங்கையை வந்தடைந்துள்ளது. குறித்த விமானம் நேற்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இரட்டை என்ஜின்களை கொண்ட இந்த ஏர்பஸ் ஏ முன்னூற்றி ஐம்பது விமானம் மேம்பட்ட தொழில்நுட்பங்களோடும் திறமைகளோடும் தற்போது சேவையில் இணைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்பட போகும் சிக்கல். எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதிசேர் வரி முறைமை நீக்கப்படுவதை ஏற்றுமதியாளர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று தேசிய ஏற்றுமதி சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு முதல் எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதிசேர் வரி நீக்கப்படும் என்ற நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுத்துள்ளது. இதனால் ஏற்றுமதி துறை பெரிதும் பாதிக்கப்படும் என்று ஏற்றுமதியாளர்கள் சம்மேளனம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதி கேட்டு ஆதங்கத்தில் நாடாளுமன்றில் கத்திய அர்ச்சுனா எம்பி. உள்ளூராட்சி தேர்தலில் எனது குரல் வளையை நெரித்தால் வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்தில் தான் பிமல் ரத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை கதைத்ததாக தெரிவித்து எட்டு நாட்கள் எனது உரையை ஒளிபரப்ப தடை செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
அனுர அரசின் வீழ்ச்சி. அரசு ஊழியர்களின் மனங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு கொடுத்த ஆதரவு நிலையிலிருந்து அவர்கள் மாறியுள்ளனர் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் தற்போது நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாட்டு மக்கள் இரண்டு செய்திகளை வழங்கியுள்ளனர். ஒரு செய்தி அரசாங்கத்திற்கும் மற்றொன்று எதிர்க்கட்சிக்கும் என தெரிவித்துள்ளார். அவசரமாக ஒன்று கூடிய மொட்டு கட்சியின் பிரபலங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் கட்சி கூட்டம் தற்போது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் அவரது கொழும்பு விஜயராம இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியின் அரசியல் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.